வெங்காயம் பூண்டு சேர்க்காம தக்காளி சாதம் சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தக்காளி சாதம் பண்ணுறதுக்காக நான் ஒரு கப் பொன்னி அரிசி எடுத்துருக்கிறேன். பொன்னி அரிசி ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு தண்ணியை வடிச்சிட்டு நான் ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடுறேன். இது நல்லா ஊறட்டும். நம்ம தக்காளியை கட் பண்ணிடலாம். நான் மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து இந்த காம்பை கட் பண்ணிக்கோங்க. சூத்து எதுவும் இருந்தால் அதையும் கட் பண்ணி விட்டு தக்காளியை நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அதோட காம்பை பிச்சுட்டு கீ நீளமாக கீறி வச்சுக்கிறேன். அடுத்து தக்காளி சாதம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு நாலு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு சின்ன அன்னாச்சி போகுது, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுடலாம். போட்டுட்டு தக்காளி போட்ட உடனே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் வரமிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு இதில் எல்லா பக்கமும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி விசில் போடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் தக்காளியை வேக விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இதை வந்து இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டிங்கன்னா தக்காளி எல்லாமே நல்லா கூட்டாக வதங்கிரும். தக்காளியை நல்லா கூட்டாக வதங்கினதுக்கப்புறமா இல்லை தண்ணி ஊற்றிடலாம். நான் இந்த உலக்கில் ஒரு கப் அரிசி எடுத்தேன். ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இது வந்து உப்பு கொஞ்சம் கக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அரிசி போடுறப்ப சாப்பிட்றப்ப கரெக்டாக இருக்கும். உப்பு பத்தாதுன்றதுனால நான் அரை ஸ்பூன் உப்பு போட்டுட்டு இதை கிண்டி விட்டுக்கிறேன். கிண்டி விட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை போட்டுடலாம். அரிசியை போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி வேக விட்டுறலாம். இது வந்து ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வேக விட்டுக்கிறேன். குக்கரில் ஆவி போனோடனே மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். நம்மளோட தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.